Hello viewers, welcome to our channel. இப்போ ரீசெண்டாக வைரல் ஆகிக்கிட்டு இருக்க இந்திய தேர்தல் ஆணையத்தோட கணக்கீட்டு படிவம், இந்த ஃபார்ம் வந்து எல்லாருமே எப்படி ஃபில் பண்ணுறது நிறைய கன்ஃபியூஷனில் இருக்கீங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபார்மில் மொத்தம் மூணு பாக்ஸ் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா காமனாக நம்மளோட டீட்டெயில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். பிறந்த தேதி, ஆதார் எண், கைபேசி எண், உங்களோட தந்தையோட பெயர், அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் இருக்குன்னா அதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தாயாரின் பெயர் கேட்டிருக்காங்க, அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பரையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க இருக்குது அப்படின்னா. நெக்ஸ்ட்டு துணைவரின் பெயர் கேட்டிருக்காங்க, அது என்னவோ அது நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் இருக்குது அப்படின்னா ஃபில் பண்ணிக்கோங்க. முக்கியமானது இப்போ அந்த செகண்ட் பாக்ஸ், இது வந்து எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த செகண்ட் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எஸ்ஐஆர் கணக்கெடுப்பில், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து நீங்கள் ஆல்ரெடி எடுத்திருந்தீங்க, ஆல்ரெடி ஓட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி அஞ்சு அப்போ வந்து எஸ்ஐஆர் வந்து கணக்கெடுப்பு எடுத்திருந்தாங்க. ஸோ அதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஓட்டர் ஐடி எடுத்திருந்தீங்க அப்படின்னா இந்த ஃபா இந்த பாக்ஸ் வந்து நீங்கள் ஃபில் பண்ண தேவையில்லை. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து உங்களோட பதினெட்டு வயசு நீங்கள் மைனஸ் பண்ணி கணக்கு பண்ணீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரும். ஸோ அதுக்கு முன்னாடி பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஃபார்மை, இந்த கட்டத்தை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ்லேயும் உங்களோட வாக்காளரின் பெயர், அந்த ஓட்டர் ஐடி நம்பரு, உறவினர் பெயர், உறவினர் பெயர், உறவு முறை, உறவினர் பெயர்னால் அவங்களோட தந்தை பெயர், அந்த மாதிரி. இப்போ உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணியிருக்கீங்களா இல்லையாங்கிறது இந்த வெப்சைட்லேயே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நைன்டீன் எயிட்டி செவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை, இந்த கட்டத்தை நீங்கள் ஃபில் பண்ண வேணாம். இப்போ மூணாவது பாக்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் பிறந்தவங்க, எஸ்ஐஆர் ஃபார்மில் கணக்கெடுப்பு இல்லாதவங்க, இப்போ புதுசாக ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணியிருக்கவங்க எல்லாருமே இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இதில் என்ன டீட்டெயில் ஃபில் பண்ணணும் அப்படின்னா உங்களோட ரிலேஷன். இப்போ லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட அப்பாவோட டீட்டெயில் ஃபில் பண்ணிக்கலாம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்பா அம்மா டீட்டெயில் தான் ஃபில் பண்ணணும். உங்களோட அப்பாவோட டீட்டெயில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. பேரில் வந்து அப்பா பேர், அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பர், உறவினர் பேர்னா அப்பாவோட தந்தை பெயர், உறவு முறை அவங்களுக்கு என்ன வேணும் தந்தை, அவங்களோட மாவட்டம், மாநிலம் எல்லாமே வந்து சட்டமன்ற தொகுதி எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதுவுமே தெரியல, டவுட்டாக இருக்குது, சட்டமன்ற தொகுதிலாம் தெரியலனா உங்களோட பிஎல்ஓ நம்பர் வந்து மேலே அந்த ஃபார்ம்லேயே கொடுத்துருக்காங்க, அதில் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். அவங்கள்ட்ட கேட்டிங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஃபார்ம் ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணிட்டு கீழே வந்து உங்களோட சைன் போட்டுக்கோங்க. கீழே வந்துட்டு பிஎல்ஓ அவங்களோட சைன் வந்து அவங்க போட்டுக்குவாங்க. இதில் அந்த ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் புது ஃபோட்டோ வந்து அதில் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா அப்படியே விட்டுறலாம். இதில் ரெண்டு ஃபார்ம் கொடுப்பாங்க. ஒரு ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் ஓட்டு போடும்போது இந்த ஃபார்ம் எதுவும் உங்களுக்கு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.